ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலம் கடந்து சென்றாலும், நீ மனம் உடைந்து நின்றாலும், உன் கனவு கரைந்து விட்டாலும், உன் உறவுகள் உன்னை உதறிச் சென்றாலும், நீ உனக்காக இருக்க வேண்டும். வலி என்று ஒதுக்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, அதுதான் உன்னை வெற்றியடையச் செய்யும். தேடு தங்கமே, இந்த தாய் சொல்கிறேன், தேடு, நிச்சயம் உனக்கு ஏதாவது கிடைக்கும். தோல்வியை பார்த்து நீ அழுது கொண்டிருக்கிறாள் அழுது கொண்டிருக்கிறாய். அந்த அழுகையை நிறுத்து. உன் அழுகையினால் எதுவும் மாறப்போவதில்லை. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் காய்வதற்குள் புறப்படு. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கோ. தோல்வியே வெற்றிக்கான முதல் படி. தாய் சொல்கிறேன் கேள், அழுவதை நிறுத்து, எழுந்து உன் வேலையை பார். நிச்சயம் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அருமையான வெள்ளி விடியல் என்று. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.